ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போராடிய ஹைதர் அலியின் சகோதரி பேகம் அமீருனிசாவின் இருநூற்று ஐம்பத்தி இரண்டாவது நினைவு தினத்தை ஒட்டி திண்டுக்கல்லில் சந்தனக்கூடு திருவிழா இன்று நடைபெறுகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
திண்டுக்கல் இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் முக்கியத்துவம் பெற்ற நகரங்களில் ஒன்று. ஹைதர் அலி, திப்பு சுல்தான் காலங்களில் இந்த மலைக்கோட்டையில்தான் வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை உள்ளிட்டோர் கூடி வெள்ளை ஏகாதிபத்தியத்தை விரட்ட திட்டமிட்டதாக வரலாறு கூறுகிறது. திண்டுக்கல் ஆளுநராக இருந்த மிர் ரிஜா அலிகான் பகதூர் என்ற மிர் சாஹிபுக்கு ஹைதர் அலி தனது இளைய சகோதரி அமீருனிசா பேகம் சாஹிபாவை திருமணம் செய்து வைத்தார். அமீருனிசா பேகமும் தனது சகோதரரைப் போல சுதந்திர வேட்கை கொண்டவர். இறந்தபின் அமீருனிசா பேகம் உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் தர்கா உள்ளது. இந்த தர்காவில் சந்தனக்கூடு திருவிழா இன்று நடைபெறுகிறது.
அல்லாஹ் தாலாவுடைய ஒரு பெரிய கிரு கிருபை என்ன அப்படின்னா, இங்கே வந்துக்கிட்டு இந்த இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. இதை வந்து நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
அமீருனிசா பேகத்தின் தர்காவை மையமாக வைத்தே திண்டுக்கல் பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல் கட்டமைக்கப்பட்டதாகவும் வரலாறு கூறுகிறது.
இவங்க பேரில் தான் இந்த பேகம்பூருங்கிற ஊரே உருவாகிருக்குது. இவர்கள் அங்கே அடக்கம் செய்யப்பட்ட பிறகு தான் இவர்களுடைய ஆத்மா மட்டும் இல்லாமல் இங்கே பலருடைய இவங்களுடைய ம உறவினர்கள் நிறைய பேர் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த இவங்களுடைய கணவர் மிர் ரிஜா அலிகான் அவருடைய ஏற்பாட்டில் இந்த ஒரு அழகான இந்த இது கட்டி விட்டுருக்காங்க, தர்கா கட்டியிருக்காங்க.
இன்று நடைபெறும் சந்தனக்கூடு திருவிழாவில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொள்ளுகிறார்கள். இதற்கான ஏற்பாடுகளை தர்கா நிர்வாகத்தினர் செய்திருக்கிறார்கள். Saravanan, news seven Tamil, Dindigul.